வணக்கம். நம்ம இந்த காணொளியில பார்க்க போறது தமிழ் கையெழுத்து. எப்படி தமிழ் மொழியை அழகாக எழுதுவது அதான் பார்க்க போறோம். நான் ஒரு சென்டென்ஸ் எழுதி போட்டுட்டு அதுல என்னெல்லாம் எப்படிலாம் எழுதினா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். நல்லா கவனிங்க. இப்போ முதல்ல வந்து ஔவையார் எழுதி ஆத்திச்சூடியிலேருந்து ஒண்ணு அறம் செய்ய விரும்ப எடுத்துக்கலாம். அறம். ஸோ அ ர இம் அறம் செய்ய. ஒத்த கொம்பு சா போட்டா சே, அப்புறம் பக்கத்துல ய, அறம் செய்ய. விரும்பு, வி சின்ன ரு இம் பு, விரும்பு, ஃபுல் ஸ்டாப், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா எல்லா எழுத்துக்களும் மோரலஸ் உங்களுக்கு ஒரே ஷேப்ல தான் இருக்கு. வீக்கு மட்டும் அந்த எழுத்துக்கு மேல் நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து கொம்பு போட்டிருக்கோம். இந்த இடைவெளி வந்து இல்லாம இருக்கும். இடைவெளி வந்து கண்டிப்பா நமக்கு வேணும். இடைவெளி இருந்தாதான் ஹேண்ட் ரைட்டிங் நீட்டா இருக்கும், அழகா இருக்கும். அது ஒன்று. மற்றொன்று, இந்த ரா இருக்கு இல்லையா, இந்த எழுத்து, இந்த ராங்கிற எழுத்து என்ன பண்ணுவாங்கனாக்க ஸ்டூடெண்ட்ஸ் தப்பா எழுதுவாங்க. இப்படி போடுவாங்க ரே. இது நாவா ரேவா ஒண்ணுமே தெரியல. ஸோ இது எப்படி எழுதணும், இது தவறு. ரே போடும்போது இந்த ரெண்டும் ஈக்குவலா இருக்கணும், ரெண்டு கர்வும் மேலே ஈக்குவலா இருக்கணும். தென் இப்படி டேர்ன் பண்ணும். இந்த ரா தான் கரெக்டு, இது தவறு. ஸோ வேகமா எழுதும்போது இப்படி போட்டுருவாங்க, இது தப்பு. ஸோ இந்த இடத்துல இந்த ரா வந்து இந்த மாதிரி எழுதும்போது ஹேண்ட் ரைட்டிங் நீட்டா இருக்காது. செய்ய விரும்பு, இந்த வி கூட எழுதும்போது என்ன பண்ணுவாங்கனாக்க இப்படி போட்டுருவாங்க வி, புழு நெளியிற மாதிரி, இது தப்பு. வா போட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கரு வந்தாதான் வி வந்து இது கரெக்டு, இது ராங், தப்பு. அப்ப வி எப்படி எழுதணும்? சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படியும் போடுவாங்க, இதுவும் தவறு தான். இது எல்லாமே தவறு, இது ஒண்ணுதான் ரைட்டு. இப்போ வா போட்டதுக்கு அப்புறம் இப்படி ஒரு டேர்னிங் வந்தாதான் வி கரெக்டா இருக்கும், அழகா இருக்கும். ரூ, ரூ கூட இப்படி போடுவாங்க. இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூக்கு இல்லை. மூக்கோட தான் எழுதணும் எப்பவுமே. ஒரு சொல்லி எழுதும்போது, எழுத்து எழுதும்போது எந்த எழுத்துக்கெல்லாம் மூக்கு இருக்கோ அந்த மூக்கோட எழுதணும். இப்ப பாத்தீங்கன்னாக்க ரூ பாருங்க, இப்போ வந்து துணைக்கால் இப்படி போட்டுடணும். இது பேர் தான் மூக்கு. இந்த பார்ட் இருக்கு இல்லையா, இந்த பார்ட் இதுதான் மூக்கு. இந்த மூக்கு வந்தாதான் ஒரு எழுத்து அழகா இருக்கும். ஸோ துணைக்கால் நான் இப்படி போடுறேன், இப்படி போடுறேன், எது அழகா இருக்கு? இதுதான் அழகா இருக்கு, இது நல்லா இல்லை. அப்போ மூக்கு வச்சாதான் எழுத்துக்கு அழகு கிடைக்கும். அப்போ விரும்புக்கு, இப்ப நீங்க விரும்பு எழுதும்போது 1 போட்டு டேஷ் கொஞ்சம் இடம் விட்டு இன்னொரு 1 போட்டு இங்கேருந்து அழகா ஒரு கரு கொண்டு வந்து அப்படியே டேர்ன் பண்ணும். இதுதான் ரூ, பர்ஃபெக்ட் ரூ.
ஸோ இந்த மாதிரி எழுதும்போது ஹேண்ட் ரைட்டிங் ஆட்டோமேட்டிக்காக அழகா இருக்கும். ஸோ இந்த மூக்குங்கிறது கண்டிப்பா இருக்கணும். இம் பூ, பூ கூட வந்து இப்படி பா போட்டு இப்படி போட்டுருவாங்க. இவ்வளோ பெருசா இருந்தாலும் தப்பு. ஓகேயா? அதே மாதிரி பா போட்டு குட்டியூண்டு தெரிஞ்சும் தெரியாம இருந்தாலும் தப்பு. உங்களுக்கு அந்த கீழே இழுத்தது தெரியணும். பா போட்டு கீழே அழகா அந்த 1 போடணும். ஓகேயா? இதான் பூ, இது பூ இல்லை. அதே மாதிரி இப்படி போடுவாங்க, இதுவும் போல இந்த இடம் கொஞ்சம் ப்ராடா இருக்கணும். So all the three sides must be equal. First side, second side, third side, இந்த மூணு ஈக்குவலாக இருந்தால் தான், ஈக்குவல் சைஸ்ல இருந்தால் தான் அழகா இருக்கும் எழுத்து. ஸோ அந்த இம் பூ இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். ஓகே, ஸோ இதுல தான் வந்து தவறுகள் வரும்பொழுது ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக இருக்காது. ஸோ இந்த அறம் செய்ய விரும்பு பொறுத்த மட்டும் அறம் ஒரு வார்த்தைக்கு அப்புறம் கேப் இருக்கணும். கண்டிப்பாக ஃபிங்கர் கேப் இருக்கணும். செய்ய ஃபிங்கர் கேப், ஒரு விரல் இடைவெளி இருக்கணும். அப்புறம் விரும்புன்னு எழுதணும். ஓகேயா? இப்போ இதே நான் இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக எழுதுறேன் பாருங்க. அ ர இம் அறம், சே ய அறம் செய்ய விரும்பு, வா போட்டு அப்புறம் இந்த கொம்பு போடணும். வி ரூ, இந்த ரூக்கெல்லாம் மூக்கு இருக்கு பாருங்க. இம் பு, அப்புறம் முற்றுப்புள்ளி, அறம் செய்ய விரும்பு. ஓகே, ஸோ இந்த மாதிரி எழுதும்போது ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இப்போ அடுத்து இன்னொரு சென்டென்ஸ் பார்க்கலாம். குதிரை ஓடி வந்தது. இப்ப நம்ம எழுத போறது குதிரை ஓடி வந்தது. ஸோ கு தி ரை குதிரை, ஓ டி ஓடி, வ இந்த் த து முற்றுப்புள்ளி. குதிரை ஓடி வந்தது. இதுல என்ன இருக்கு உங்களுக்கு? கேப், மூன்று சொற்கள் இருக்கு. குதிரைக்கு அப்புறம் இடைவெளி, ஓடிக்கு அப்புறம் இடைவெளி, வந்தது. ஸோ இதுல வந்து குழந்தைகள் என்ன தப்பு பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, இந்த தீயெல்லாம் இப்படி போட்டுருவாங்க. இந்த எழுத்தை தவறா எப்படி எழுதுவாங்கன்னா இப்படி போடுவாங்க, தப்பு. இல்லைன்னா இப்படி போடுவாங்க, அதுவும் தப்பு.
இப்படி போட்டாலும் தப்பு. ஸோ என்ன எது கரெக்ட் அப்படின்னாக்க, இந்த தா போடும் பொழுது கண்டிப்பா அந்த மூக்குங்கிறது இருக்கணும், மூக்கு இருக்கணும். அப்புறம் இங்கேருந்து ஜர்க்கு இப்படி வந்து அழகா அந்த கருவு வந்து கீழே வந்திருக்கணும். ஓகே, எண்டு வர வர வேண்டாம், இது வர வந்தா போதும். இதுதான் வந்து சரியான தீ. இப்போ கூதி ரை, ரைக்கு வந்து ரெண்டு சுழி நா மாதிரி போட்டு நம்ம ரா போடணும். இந்த ரை பார்த்தாலும் எது தப்பு அப்படின்னா ரா அப்படி போட்டுருவாங்க. இந்த இடத்துல மூக்கு தான் இல்லை, அதுதான் தவறு இந்த பிளேஸ். ஸோ உங்களுக்கு இது ரெண்டுல எது அழகா இருக்கு? இது அழகா இருக்கு இல்லையா? இது அழகா இல்லை. ஒவ்வொரு எழுத்தையும் அந்த ஷேப் மாறாம எழுதணும். இந்த ரெண்டு சுழி நானாக்கா இப்படி போட்டா ஐ சப்தம் வராது, அந்த கர்வு இப்படி வரணும் அழகா. இதுதான். ஸோ அந்த கர்வா வரணும். ஐ சப்தம் கர்வா வந்தாதான் கரெக்டு. பக்கத்துல ரா போட்டுட்டீங்கன்னா ரை. ஸோ சில பேர் ரா போடுறேன்னு சொல்லிட்டு இப்படி போட்டுருவாங்க. இது என்ன ஏவா? ஒண்ணுமே இல்லை, உள்ள கொஸ்டின் மார்க்கா? ஸோ இது ராங்கு. இந்த மாதிரிலாம் ஷேப் போடும்பொழுதுதான் ஹேண்ட் ரைட்டிங் நீட்டா இருக்காது. இப்போ புரிஞ்சுதா? கூதி ரை ஓடி. இந்த ஓ பாருங்க, ஓ தான் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆக்சிடென்ட் ஆயிடும் ஓ எழுதும் போது. அது மேல வண்டி ஓடிடும், சைக்கிள் ஓடிடும், லாரியே ஏறிடும் சில ஓ மேல. அது ஷேப் கரெக்டா எழுதணும். எப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க, நல்லா கவனிங்க. முதல்ல இப்படி போட்டுக்கணும். ஓகேயா? போட்டு கருவை உள்ள கொண்டாங்க. ஸோ உள்ள கொண்டு அப்படியே வெளியில வரணும். இதை தாண்டி போக வேண்டாம். அப்புறம் இங்கேருந்து இன்னும் ஒரு கருவு இப்படி கீழே, இதான் ஓ. ஓகேயா? ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுற ஓ எப்படி இருக்கும்? தப்பா எடுத்துக்காதீங்க யாரும். இப்படி போடுவாங்க ஓ, இல்ல இப்படி போடுவாங்க. ஸோ இது எல்லாமே தவறு. ஓங்கிற இந்த ஷேப், இந்த ஸ்டெப் தவறு. நம்ம ரொம்ப எழுத வேண்டாம். இந்த ஸ்டெப்ல தான் நம்ம ஓ எழுதணும். எழுதினா ரொம்ப அழகா இருக்கும் அந்த ஓங்கிற எழுத்து. அகைன் நான் எழுதி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஓ எழுதும்போது first zero and curve like this, zero curve. அப்புறம் அப்படியே உள்ள கொஞ்சம் கொண்டு வரணும், ஆனா முட்டக்கூடாது. ஓகேயா? அப்படியே இப்படி வெளியில கொண்டு, கையை லிஃப்ட் பண்ணாம அப்படி கொண்டு வரணும். கையை எடுத்து எடுத்து வரக்கூடாது, அப்படியே கண்டினியூஸா வரணும். அப்புறம் இங்கேருந்து இப்படி கீழே. ஸோ இதுதான் ஓ. இப்போ ஓ ஓடி நெடில், அப்போ ஜீரோல வந்து முடிக்கணும். இது ஓ குறியில், இது நெடில். ஓகேங்களா? புரியுறது எல்லாருக்கும்? இதான் ஓ ஓ. ஓகேயா? ஸோ அந்த ஓங்கிற எழுத்து வந்து ரொம்ப அழகா எழுதணும். அடுத்தது டி பாருங்க. டி வந்து எப்படி எழுதணும்னாக்க, இப்போ எல் ஷேப் போடுறோம் நம்ம.
எப்பவுமே இது சின்னதா இருக்கணும், இது கொஞ்சம் பெருசா இருக்கணும். இங்கேருந்து இப்படி ஒரு கர்வு, இதான் வந்து கரெக்ட் டி. ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி எழுதுவாங்க, தப்பு. இப்படி என்ன தப்பு? ஏன் இங்க ஒண்ணு ப்ராமினெண்டா தெரியல இந்த பக்கம். ஸோ இந்த எல் ஷேப் மாதிரி போட்டு அப்புறம் அப்படி போடணும் பொறுமையா. அப்போதான் டி வந்து அழகா இருக்கும். ஓகேயா? வந்தது, வந்ததுல வா பாத்தீங்கன்னாக்க இது ல, இது ல. வாக்கு வந்து இங்க ஹரிசாண்டல் லைன் வந்துதான் ஒரு சின்ன டேஷ் வந்துதான் மேல ஒன் போகணும். இதுதான் வந்து வ. நிறைய பேர் எழுதும் போது எப்படி எழுதுவீங்க? தப்பா எழுதுனது எப்படி? இது வ வான்னு எழுதுவீங்க உங்களுடைய இதுல, உங்க இப்படி போடுவீங்க, இப்படி போட்டுருவீங்க. இதெல்லாம் வா வா இல்லை, எல்லாமே தப்பு. ஸோ எழுதும் போதே டேஷ் போட்டு ஒன் வரணும். இதுதான் வந்து அழகான சரியான வ. ஓகே, ஸோ இந்த வ கரெக்டா எழுதணும். அடுத்து இந்து பாருமா, இந்து எழுதும்போது இப்படி போட்டுருவாங்க. இது இர்ரா இந்தா ஒன்றும் தெரியாது. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னா இந்த மூக்கு தான் இல்லை. இந்த மூக்கு வச்சோடனே அழகு வந்துருச்சு பாத்தீங்களா? நீங்க இப்படி எழுதுறீங்க, இந்த இடத்துல நான் ஜஸ்ட் ஒரு மூக்கு மட்டும்தான் வைக்கிறேன். அப்ப நான் கரெக்டா வச்சு இந்து கரெக்டா வந்ததா? ஸோ தவறு எங்க இருக்கு? எங்க ஹேண்ட் ரைட்டிங் சரியா இல்லைன்னா தமிழ் மொழியில மூக்கு வைக்காம எழுதுறது. ஸோ இந்து இப்படி எழுதும்போது அழகா இருக்கும். சரியா? இந்த பொறுமை வேணும். ஃபாஸ்டா எழுதி எழுதி பிராக்டிஸ் பண்ணா கரெக்டா. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எழுதிட்டு அப்பப்போ மூக்கு நகர்த்தி விடுவாங்க, அந்த கோட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அது பண்ணக்கூடாது, டைம் வேஸ்ட் ஆகும். ஓகேயா? அதே மாதிரி த தா பார்த்தீங்கன்னா இது தான்னு எழுதுவாங்க. எல்லாத்துலயும் என்ன தமிழ் மொழியில ஹேண்ட் ரைட்டிங் சரியா இல்லைன்னா மூக்கு இல்லாம எழுதுறதுதான். இந்த மூக்கு இப்படி நான் வைக்கிறேன். இப்ப தா கொஞ்சம் அழகாச்சா? அழகா அப்படி இந்த இதை அப்படியே பறக்க விடக்கூடாது. அழகா இப்படி வந்து செட்டில் ஆகட்டும் அந்த கோடு. அப்பதான் தா வந்து அழகா இருக்கும். ஓகேம்மா? ஸோ இது ராங்கு, இப்படி போடுறது. இந்த மூக்கு வச்சு அழகா அப்படி கொண்டு வந்து செட்டில் பண்ணும். கிளியர்? புரியுதாப்பா எல்லாருக்கும்? அடுத்து தூ, தூ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தா வந்து கிளியரா போட்டதுக்கு அப்புறம் இங்க அப்படியே டேர்ன் பண்ணி அப்படி எப்படி ஆக்கு இப்படி எழுதுறீங்களா, இந்த ஷேப்பு தான், இந்த ஷேப்பு தான் இந்த இடத்துல வரும், வேற ஒண்ணுமே இல்லை. ஸோ த து, இதான் து. ஓகேம்மா? இப்படி போட்டுருவாங்க. இது தப்பு, தவறு. இப்படி போட்டாலும் தவறு. அழகா அந்த தூ வந்து என்ன ஆகணும், டேர்ன் பண்ணி மேலே 1 இப்படி போகணும். அப்படி போகும்போது தான் சரியான ஷேப் கிடைக்கும். ஓகேயா? ஸோ அதனால அவசரமா எழுதுறேன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் போட்டிங்கன்னா அது தப்பு. ஸோ இந்த சென்டென்ஸ் புரிஞ்சுதாப்பா? ஸோ நீங்கள் தமிழில் என்ன எழுதினாலும் வார்த்தைக்கு வார்த்தை இடம் விடுங்க. எல்லா லெட்டர்ஸும் ஒரே ஷேப்ல இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்தந்த எழுத்துக்களுக்கு எங்கெல்லாம் மூக்கு வைக்க முடியும் மூக்கு வச்சு கிளியரா எழுதுங்க. இந்த ரெண்டு சென்டென்ஸ் அகைன் ஒன் டைம் எழுதி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன, அறம் செய்ய விரும்பு. அ ர இம் அறம் சே ய அறம் செய்ய விரும்பு. வி ரு இம் பு அறம் செய்ய விரும்பு. அடுத்தது என்னது? குதிரை ஓடி வந்தது. கு தி ரை குதிரை ஓ டி ஓடி வந்தது. வ இந்த் த து வந்தது. ஓகே, இப்போ அடுத்த வீடியோல இன்னும் கொஞ்சம் 2-3 சென்டென்ஸ் நம்ம எழுதி பார்க்கலாம். ஆனால் யாருமே கவலைப்படாம எல்லாருக்கும் ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக வரும். ஓகே, எல்லாரும் ரொம்ப அழகா எழுத போறீங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்ப்பா.